ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசையும் சிக்கன் ஈரல் குழம்பும் தான். இந்த சிக்கன் ஈரல் குழம்பை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்ற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஈரல் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. நான் இது பாருங்கள் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த அளவுக்கு வ வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கு வதக்கிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருந்த ஈரலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு நல்லா ஈரல் வேகிற வரைக்கும் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். ம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து கொ குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சிக்கன் ஈரல் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.